அண்ணே வணக்கம். நீங்க எல்லாம் எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? ஓ,
புளியங்குளத்துல இருந்து கொடூரமா அன்னைக்கு அவனியாபுரம்
விருதுநகர் மாவட்டம் புளியங்குளம்ன்ற ஊர்லேருந்து வந்துட்டு இருக்கோம். சரிங்களா? நாங்கள் பரம்பரை பரம்பரையாக வந்து மாடை வைக்கிறோம். சரிங்களா? இதோட ஏழாவது தரமாக வந்து ஏழாவது வருஷம் வந்து மாடை வைக்கிறோம். நாங்கள் அவனியாபுரம் வந்து எங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து மாடை ஒத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் டீமு பேர் வந்து சங்கு பாய்ஸ்ன்னு சொல்லி மாடை ஒத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாடு பேர் வந்து காளி நினைவு, இது காரி நினைவாக மாடு. இந்த மாடு பேர் சூர்யா, சூர்யான்ற மாடு, சூர்யா பேர் மாடு. ஓகேவா?
இன்னைக்கு அவனியாபுரத்துல வந்து ஜெயிச்சுட்டு வந்து இப்படி தோரணையா நிக்கிறப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
நாங்கள் வருஷம் வருஷம் ஜெயிச்சுட்டு தான் மேடம் வருவோம். வருஷம் வருஷம் வட்ட வட்டம் அவனியாபுரத்தில் வந்து நாங்கள் வந்தாலே மாடை ஊத்தாலே ஜெயிச்சுட்டு தான் வருவோம். வெற்றியோட தான் வருவோம் நாங்கள்.
அப்ப வீட்ல இருந்தே வெற்றி தீர்மானத்தை இது பண்ணிட்டு தான் வருவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக வெற்றி தீர்மானத்தோட தான் வருவோம் நாங்கள்.
சரி, ஜெயிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னீங்க? என்னன்னு சொல்லி கூப்பிட்டீங்க இவரை?
வாடா தம்பி வீட்டுக்கு போம்டா, நீ அடுத்த காலத்தில் பார்ப்போம்டான்னு சொல்லியிருக்குது.
இவர் இதுக்கு முன்னாடி ஐயோ இப்படி பாயிறாரு, இவரு
கொஞ்சம் கோவக்கார் தான், கொஞ்சம் கோவக்கார் தான்.
கொஞ்சம் கோவக்காரர் தான். வாடியில என்ன பண்ணாரு இன்னைக்கு? என்ன மாதிரி சேட்டெல்லாம் பண்ணாரு?
வாடியில் வந்து இல்லை ஒருத்தர் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வாடியிலே சரியான சம்பவம் பண்ணாரு. ஒருத்தர் திமிலை கட்டினாரு. திமிலை கட்டினவரை வந்து தள்ளி வெட்டி உதச்சி விட்டு அவர் கட்டையை விடாம இருந்துச்சு.
முதல் வாடின்றனால நீங்க ஏதாவது ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் கொடுப்பீங்களா? ஏன்னா அதுங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது இல்ல.
அது வந்து விதை போட்டால் சொரம் முளைக்காது. அவங்க தாய் தகப்ப எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இது இருக்கும். அதே மாதிரி தான் இது இருக்கு. இதுதான் எங்களுக்கு இப்போ எடுத்து இப்போ கடையில் எடுத்து இப்போ தான் ஒரு 5-6 மாதம் ஆகுது. இது மொதல் வாடி. மொதல் வாடி நல்லா தான் பண்ணுச்சு.
இப்ப இது மொத வாடிக்கு வரதுக்கு முன்னாடி வந்து இவர் வந்து வீட்டுல எப்படி இருப்பாரு? இப்ப இன்னைக்குதான் நீங்களே பாத்திருப்பீங்க வாடியில இவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு. வீட்டுல இவர் எப்படி?
வீட்டில் வந்து குழந்தை தான், வீட்டில் குழந்தை தான். சரிங்களா? வாடிக்கு வந்தால் தான் அதோட குணத்தை காமிக்குது. வீட்டில் வந்து பச்சை பிள்ளை கூட அது வாட்டுக்கு இருக்கும். யாருனாலும் பிடிக்கலாம், யாருனாலும் கட்டிக்கலாம். இங்கே வாடிக்கு வந்ததுக்கப்புறம் தான் அதோட குணத்தை காட்டுது.
நீங்க வீட்டுல இருந்து சொல்லி தானே கூட்டு வந்திருப்பீங்க, தம்பி வாடிக்கு போறப்ப இப்படிலாம் இருப்பா அப்படிலாம் இருப்பான்னு. அப்படி என்ன சொல்லி கூட்டு வந்தீங்க?
யாரையும் குத்தக்கூடாது, நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணும்னு சொல்லியே தான் கூட்டு வந்திருக்கோம்.
இப்ப ஊருக்கு திருப்பி போறப்போ, உங்க வீட்டுக்கு திருப்பி உங்க சந்துக்குள்ள அப்படி போறப்போ அப்படி எப்படி ஒரு கெத்தா நடந்து போவீங்க?
ஒரு ஆடிக்காரில் போகிற மாதிரி இருக்கு மேடம். கெத்தாக இருக்கும்.
ஆடிக்காரல போற மாதிரி.
ஆடிக்காரில் போகிற மாதிரி இருக்கும், கெத்தாக இருக்கும். நான் இந்த மாடு பிடிச்சிட்டு வீட்டில் போனாலே ஊரில் எல்லாருமே பார்ப்பாங்க, என்னடா எங்கே போயிட்டு வராங்க, எங்கே போயிட்டு வராங்கன்னு. கண்டிப்பாக போவோம்.
இப்ப இன்னைக்கு மொத வாடியிலே இவர் ஜெயிச்சு வந்திருக்காரு. இவருக்கு வீட்டுக்கு போனோன்னு என்ன மாதிரி சம்பிரதாயங்கள்லாம் பண்ணுவீங்க?
இவருக்கு ஆளாத்தி எடுப்போம் மேடம். சுடுதண்ணி காய வச்சு காலுகையெல்லாம் கழுவி விட்டுட்டு நான் 2 நாளைக்கு ரெஸ்ட்டை போட்டு அடுத்த jallikattu ரெடி பண்ணுவோம் மேடம்.
சுடு தண்ணி போட்டு கால் கை கழுவுறதெல்லாம் நான் முத தடவை கேக்குறேன். இது எதனால பண்றீங்க?
இது வந்து அந்த கம்பி இம்பி அடிச்சிருக்கும், கம்பி கம்பி ஏதாவது அடிச்சிருக்கும், அதுக்காக.
உடம்பு டயர்ட்னஸ், நம்ம குளிக்கிறோம்ல டயர்டு, அது மாதிரி உடம்பு.
அதாவது வீட்டுல இருக்க புள்ள மாதிரி வளர்க்குறீங்க.
ஆமாம், பிள்ளை மாதிரி தான் மேடம். வீட்டில் ஒரு ஆளை வளர்த்துக்கிட்டு இருக்கோம் இதை.
2 நாள் ரெஸ்ட், ஃபுல் ரெஸ்ட் விட்டுருவீங்க.
ஆமாம், இன்னைக்கு ரெஸ்ட்டு, நாளைக்கு டோக்கன் கிடைச்சாலும் நாளைக்கு ஏற்றிடுவோம். பாலமேடுக்கு டோக்கன் கிடைச்சாலும் பாலமேடுக்கு ஏற்றிடுவோம்.